Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊருக்கு பழையில தச்சூர்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு மேலே மலை மேலே ஒரு முருகர் கோவில் இருக்குது. நாங்கள் கல்யாணம் அப்போ போனோம் இந்த கோவிலுக்கு ஃபஸ்ட் டைம். இப்போ தான் அதோட செகண்ட் டைம் நான் இந்த கோவிலுக்கு போகிறேன். இந்த செகண்ட் டைம் போகிறது வந்து என் ஃபேமிலியோடு போகிறேன். நான், என் பசங்க, எங்கள் வீட்டுக்காரன் எல்லாரோட போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனது கல்யாணம் ஆகி ஒரு 2 டேஸ்லேயே நான் இந்த கோவிலுக்கு போனேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து போனோம். இப்போ அதோடு இப்போ தான் இந்த கோவிலுக்கு போகிற வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிருக்கு. ஃபுல்லாக இந்த கோவிலுக்கு மலை ஏறும்போது ஃபுல்லாக மரம் தான். இது வந்து என்ன மரம்னா ரப்பர் மரம். ஃபுல்லாகவே ரப்பர் மரம் தான். சூப்பராக இருக்கும். இதை தாண்டி தான் நாங்கள் எங்கள் ஊருக்குள்ளேயே போய் ஆகணும். ஆனாலும் இங்கே வர்றதுக்கான சான்ஸ் எங்களுக்கு கிடைக்கல. இப்போ தான் வந்தோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக புல் அது இதுன்னு ஃபுல்லாகவே பசுமையாகவே இருந்தது. ஃபுல்லாக இந்த ஸ்டெப்ஸ்லாம் ஏறுறதுக்குள்ளே அப்பா அப்பா கால் வலியே இருந்துச்சு. ஆனால் பசங்க அவங்களே ஏறினாங்க, 2 பேருமே என் குழந்தைங்க. யாரையுமே தூக்கிக்குன்னு சொல்லவே இல்லை, அவங்களே ஃபுல்லாக ஏறினாங்க. ஏன்னா அதை தூக்கவே முடியாது. முதல்ல நம்மளாலேயே நடக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இதில் இவங்கள வேற தூக்கிட்டு எப்படி நடக்கிறது, கஷ்டமாக இருந்துச்சு கொஞ்சம். ஆனாலும் ஏறிட்டோம், முருகரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். ஆனால் எண்டில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, பாருங்கள் நீங்களே லாஸ்ட்டாக என்ன நடக்குதுன்ட்டு. அப்புறம் இங்கே கீழே இருந்து பம்ப் செட்லேருந்து தண்ணி போகுது. நான் என்னது சொல்கிறது, கீழே வந்து டேங்க் வச்சுருக்காங்க. இதுலேருந்து தான் மேலே தண்ணி போகும் பொழுது. அப்புறம் இந்த மழை டைம் அப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் பசங்களை நிற்க சொல்லிட்டு, நான் மரத்தில் இருக்கிற அந்த தண்ணி உழுக்குனா விழுன்னு சொல்லிட்டு நிற்க சொல்லிட்டு அந்த மரத்துக்கு கிளைய ஆட்டி விட்டாங்க. தண்ணிலாம் நல்லா சொட்டுச்சு, பசங்க என்ஜாய் பண்ணாங்க. மரத்தை போய் ஆட்டலான்னு ட்ரை பண்ணுறாரு, ஆனால் அவ்வளோ சீக்கிரமாக அதை ஆட்ட முடியல. ரப்பர் மரம் நல்லா, இதுலேருந்து தான் அந்த ரப்பர் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபுல்லாகவே பசுமையாக நல்லா இருந்தது. நிறைய பேர் வந்து எங்களுக்கு முன்னாடி, நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி வந்து நிறைய பேர் பார்த்துட்டு போயிருந்தாங்க. காரில் வந்து போயிருந்தாங்க. நாங்கள் போகும்போது யாருமே இல்லை. அதோட அவங்க இறங்குறாங்க, நாங்கள் அப்போ தான் மேலே ஏறினோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தா அங்கே யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் தனியாக இருந்தோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு சூப்பராக ஜாலியாக இருந்தோம். அங்கே பாருங்கள், அந்த மலை மேலே வந்து பார்த்தா அங்கே பாருங்கள் தண்ணி, எவ்வளோ தண்ணி பாருங்கள். ஃபுல்லாக சுற்றி தெரியுது. இந்த சைடும் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். நான் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி தான் அந்த தண்ணியை மட்டும் எடுத்தேன். ஃபுல்லாக அவ்வளோ தண்ணி. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டெப்ஸில் எல்லாமே, இந்த ஸ்டெப்ஸ் ஏறி வந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்ஸில் எல்லாமே யார் யார் என்னென்ன அந்த ஸ்டெப்ஸு அந்த கல் யார் யாரெல்லாம் கொடுத்தாங்க, வாங்கி கொடுத்தாங்கன்ற மாதிரி அவங்கவுங்க பேர் அவங்க ஊரில் அதில் எழுதி வச்சுருந்தாங்க ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள், இதான் ட்விஸ்ட்டே. முருகரை பார்க்க வந்தால் முருகரை எங்களை சோதிச்சிட்டாரு. அவருடைய கோவில் கட்டுறாங்க போல், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் மேலே போயிட்டு பார்த்தா ஏமாந்துட்டோம். தனியாக முருகரை இங்கே வந்து ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போனப்பையும் இந்த மாதிரி தான் முருகரை நாங்கள் பார்க்கவே இல்லை. சுத்தமாக பூட்டி வச்சுருந்தாங்க. ஓட்டை வழியாலாம் பார்த்தோம், சுத்தமாக தெரியல. வேலை மட்டும் பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த வாட்டி போகும்போது இந்த மாதிரி முருகரை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. இங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. சப்போஸ் அது உள்ள முருகர் இருக்காரான்னு எனக்கு தெரியல. அது மேலே ஏறி பார்க்கலன்னா எங்கள் வீட்டுக்காரர் வேணாம்னு சொல்லிட்டாங்க. இங்கே மட்டும் தனியாக முருகரும் விநாயகரும் சேர்ந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம், சும்மா சிம்பிளாக பேப்பரில் வரைஞ்ச மாதிரி ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் எவ்வளோ தண்ணி பாருங்கள் ஃபுல்லாக.
சுற்றி பார்த்தா ஃபுல்லாக அந்த கோவிலை சுற்றி மரங்கள் மட்டும்தான். நடுவில் இருக்கார் முருகர் மலை மேலே. இவரை சுற்றி ஃபுல்லாக கோவில் தான். இந்த கோவிலை சுற்றி ஃபுல்லாக மரங்கள் தான் இருக்குது. அது ஃபுல்லாக இந்த லப்பர் மரம் மட்டுமே இருக்குது ஃபுல்லாகவே. நெக்ஸ்ட்டு எப்போ இந்த கோவிலுக்கு போகிற வாய்ப்பு கிடைக்குதுன்னு பார்ப்போம். அப்போ மூலஸ்தானத்தோடு ஃபுல்லாக சுற்றி நம்ம காட்டலாம். அப்புறம் இங்கே பார்த்தா சுற்றி சுற்றி எல்லாரும் வீடு கட்டி வச்சுருந்தாங்க. எங்களுக்கு வீடு கட்டுறது ரொம்ப பெரிய ட்ரீமு. நம்ம கட்டின வீடை வாங்கணும், இல்லைன்னா வீடை நம்மளே ஓன் ஹவுஸே கட்டணும். ஏதோ ஒன்று நமக்குன்னு நானும் எங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து எங்கள் சம்பாத்தியத்தில் நாங்கள் கட்டினோம். மற்றவங்க கட்டின வீடு, அவங்க அம்மா அப்பா கட்டின வீடு அப்படின்னு அவங்க இடத்துல இல்லாமல் அப்படி நாங்களே கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை. பரவாயில்ல, நாங்களும் சாதிச்சிட்டோம்னு சொல்லணுன்ற ரொம்ப ஆசை. ஒரு ஒரு கோவிலுக்கு போகும்போதும் நான் இந்த வீடு கட்டுற இதுவை விடவே மாட்டேன். யாராச்சும் பண்ணியிருப்பாங்க, உடனே நாங்கள் உட்காந்துருவோம் வீடு கட்ட. நான் ஒரு கல், என் குழந்த ஒரு கல், நான் ஆளுக்கு ஒரு ஒரு கல்லை வச்சுன்னு நல்லா சூப்பராக ஃபன் பண்ணி வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த முருகர் தான் கொஞ்சம் அருள் புரியணும். நல்லபடியாக நாங்கள் ஒரு சொந்த வீடை வாங்கணும், இல்லையாச்சும் கட்டணும் நாங்களே. இடம்லாம் இருக்குது சொந்தமாக, பட் எங்களுக்கு அது சுச்சுவேஷன் அமையவே இல்லை. இன்னும் கட்டுறதுக்கான சுச்சுவேஷன் அமையலை. அதுக்கு முருகர் தான் கண் திறந்து பார்க்கணும் எங்களை. நல்லபடியாக ஒரு வீடை கட்டணும். என் பெரிய பொண்ணுக்கு இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பெருசாக இருக்குது, பட் இருந்தாலும் அந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும்னு ரொம்ப அடம்பிடிச்சி இதை போட்டுனே சுற்றுறா, தூக்கினே சுற்றுறா. ஆனால் இந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும் அப்படின்றா. நாங்கள் உட்காந்து வீடெல்லாம் கட்டிட்டு சாமிகிட்ட சாமி கும்பிட்டு என் பசங்க கிட்ட சொல்லி கொடுக்குறேன், இந்த மாதிரிலாம் சாமி கும்பிடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டேன். நல்லா இருந்துச்சு. யாருமே இல்லாத இடம், நல்லா ப்ளஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பேசிட்டு பசங்க கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பசங்க விளையாடுறதுக்கும் நல்லா ஏற்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வீடு கட்டிட்டு முருகர்கிட்ட ஒரு வேண்டுதலை போட்டுட்டு கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துட்டு அப்புறம் வந்துட்டேன். ஃபுல்லாக இங்கே இருக்கிற கல்லுங்கெலாம் பார்த்தீங்கன்னா செம்மண் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கலரில் இருக்கும் மண் கல்லுங்க எல்லாமே சூப்பராக அந்த கலர்லேயே இருக்கும் ஃபுல்லாக. செம்மண் நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட இந்த மாதிரி மண்ணுலேருந்து தான் எடுத்து செய்கிறாங்களே, இங்கே தான் எடுத்து செய்கிறாங்க அந்த செம்மண்லாம். நாங்களாம் அப்போ சின்ன பசங்களாக இருக்கும்போது எங்கள் பாட்டி வீட்டுக்கு வருவோம். எங்கள் பாட்டி வீடும் நான் கல்யாணம் பண்ணின்னு போயிருக்கேன், எங்கள் மாமியார் வீடும் ஒரே ஊர் தான். முன்ன பின்ன தான். எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு, எங்கள் வீட்டுக்காரோட வீட்டுக்கு பேக் சைடு எங்கள் பாட்டி வீடு, அவ்வளோதான், கிட்ட கிட்ட தான். அப்புறம் இந்த மரத்தில் நின்றுட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி வரும்போது இப்படி தான் இந்த சைடு நானும் இந்த சைடு எங்கள் வீட்டுக்காரும் ஃபேஸை காமிச்சு ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதே மெமரிஸை இப்போ இந்த வாட்டி அப்போ வீடியோ எடுக்க அப்போ ஆள்லாம் கூட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க, அதனால் அந்த மாதிரி எடுத்தோம். இப்போ எங்கள் வீட்டுக்கார் வீடியோ எடுத்தாலும் நான் மட்டும் இந்த மாதிரி நின்று எடுத்தேன். நிறைய ஃபோர்ஸு எனக்கு தெரிஞ்ச ஃபோர்ஸ்லாம் இந்த சைடு அந்த சைடு சாஞ்சி சாஞ்சி எடுத்துன்னு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே இவங்க பசங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியல, நீ மட்டும் எடுக்கிறியம்மா அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து வந்து குறுக்க இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற மரத்தை தள்ளுற மாதிரி ஒரு போஸ் இதை ஒரு அக்கா போட்டிருந்தாங்க எனக்கு தெரிஞ்சவங்க. சரி நம்மளும் அந்த மாதிரி எடுப்போமே, நமக்கு கரெக்டாக இருக்குது இந்த இடமும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணேன்.
நீங்கள் யாராச்சும் இந்த மலைக்கு வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து தேவிகாபுரத்துக்கு முன்னாடி இருக்குது. தச்சூர் மலைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் தச்சூர் மலைன்னு சொல்லுவாங்க, குன்னுமோட்டு மலைன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேர் சொல்லுவாங்க. இந்த மலைக்கு மேலே முருகர் இருக்கார். இது ஆனால் இப்போதைக்கு கட்டிட வேலை நடந்துகிட்ருக்கு, யாரும் இப்போதைக்கு போகாதீங்க. அந்த சைடு நிறைய பேர் இருப்பீங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க, அதுக்காக சொல்கிறேன். எப்படின்னு ஒரு 1 இயர்க்குள்ளே கட்டி முடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட் இயர் நான் எப்போ அது கட்டி முடிச்சோன்னே ஒரு வாட்டி போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இங்கே தான் இந்த ஃபுல்லாக அந்த மலைக்கு பக்கத்தில் மயில்லாம் நிறைய மேயும் ஃபுல்லாக. ஆனால் இந்த இவ்வளோ பெரிய காடு இருக்குது, சிங்கம் புலிலாம் இருக்கான்னு கேட்கலான்னு பார்த்தா, ஆனால் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா ஒரு ஒரு லப்பர் மரமும் கேப் விட்டு கேப் விட்டு தான் இருக்கும். அந்த சிங்கம் புலி அப்படின்னு பெரிய பெரிய விலங்குகள்லாம் வந்து தங்கறதுக்கான சான்ஸே இல்லை. இங்கே பாருங்கள், உங்களுக்கே இங்கேருந்து பார்த்தா தெரியும் ஃபுல்லாகவே ஒரு ஒரு மரத்துக்கு நடுவில் கேப் இருக்கும். நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், நடந்து வரணும் ஸ்டெப்ஸில். இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிருந்தோம்னு வச்சுக்கோ, அதுக்கு வண்டிலாம் மேலே வர்றதுக்கே ஆனால் வழியே இருக்குது. போன வாட்டி நாங்கள் வண்டியிலே மேலே வந்து வண்டியிலே தான் கீழே இறங்கினோம். எங்களுக்கு ஞாபகமே இல்லை. இந்த வாட்டி குழந்தைங்களாம் வச்சுன்னு ஸ்டெப்ஸில் ஏறி வந்தோம். ஞாபகம் இருந்தால் மேலே ஏறி வந்துட்டு பிறகு தான் பார்க்குறோம், ஐயோ நம்ம வண்டியில் போகிற வழியே இருக்குது, நம்ம கொஞ்சம் அப்படி வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். வண்டியே மேலே வந்து நிற்கும், மறுபடியும் வண்டியே கீழே அப்படியே வண்டியிலே கீழே போயிடலாம். ஆனால் பசங்களை கூட்டின்னு நடந்து வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பசங்க நடந்து வந்தாங்கல்ல, தூக்கிட்டும் வர முடியல. கையில் ஒரு பேக் வேறு. என் பெரிய பொண்ணு ஊரில் இருந்தா, எங்கள் அம்மா வீட்டில் இருந்தால், அவள் அப்போ தான் வந்து அவளை கூட்டின்னு வர தான் நாங்கள் போயிருந்தோம். கூட்டிகிட்டு வரும்போது தான் சரி இந்த கோவிலுக்கு எப்பயாச்சும் போவோமே, வெளியே தான் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போ போனது இந்த கோவிலுக்கு. அங்கே கம்பிலாம் போட்டிருந்தாங்க, நல்லா அதெல்லாம் சுற்றி ஜாலியாக விளையாடின்னு இருந்தேன். இங்கே பாருங்கள், என்ன மாதிரி எவ்வளோ பேர், இவங்கள மாதிரி, சாரி என்ன மாதிரி இல்லை, இவங்கள மாதிரி தான் நான் பார்த்து வீடு கட்டினேன். நிறைய பேர் வீடு கட்டியே வச்சுருந்தாங்க ஃபுல்லாக அங்கங்கே. அதெல்லாம் பார்த்துட்டு தான் உடனே நானும் கல்லை எடுத்து அடித்து வீடை கட்டினேனே. இங்கே பாருங்கள், காளான் ஃபுல்லாக. இந்த காளான் வந்து நல்ல காளானா என்னன்னு எனக்கு தெரியாது காளானை பற்றி சுத்தமான. மரத்தில் ஃபுல்லாக அப்படியே வளர்ந்துட்டுருக்கு, பட பட படையாக சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு இந்த காளான். இதுதான் அந்த லப்பர் மரம்ல, அதை ஜூமில் காட்டுறேன் நான். ஆனால் அதனோட இதுவை பிரித்து பார்க்கலான்னு பார்த்தா பிரிக்க முடியல. இதில் எப்படின்னு தான் இதில் எங்கேருந்து இந்த லப்பர் எடுப்பாங்கன்னு தெரியல எனக்கு. இங்கே பாருங்கள், இதை மண்ணுலாம் சாப்பிட்டுருக்கு ஒரு பக்கம். எதுவுமே கையை வச்சா ஒரு ட்ராப் கூட அதை பிடுங்கவே முடியல சுத்தமாக. கையே வலிக்குது நமக்கு, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல. அதை ஃபுல்லாகவே லப்பர் மரம் தான். இப்போ என் பசங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் இதாக சாக்குன்னு கல் மண் வச்சு ஜாலியாக விளையாடுறாங்க. பசங்களை வந்து ரொம்ப பொத்தி பொத்தி கல்லில் விடக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகிடும், மண்ணில் விடக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகிடும்னு பார்க்காதீங்க. எங்கெங்கே கல் மண்ணெலாம் கிடைக்குதோ அந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாட விட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பசங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திலாம் எது வந்தாலும் தாக்காதுன்னு சொல்லுவாங்க. புச்சு புச்சுன்னு வச்சுருந்தா தான் நமக்கு எதனா ஒன்று வரும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த கல் மண் விளையாடுறதுக்கெல்லாம் பசங்களை எதுவே பண்ண மாட்டேன், ஜாலியாக விளையாடுங்கன்னு விட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்ம சோப் போட்டு வாஷ் பண்ணிக்க போகிறோம் கை காலை, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
அப்புறம் அங்கங்கே ஃபுல்லாக முருகர் ஃபோட்டோ ஒன்று அங்கே சைடில் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோ தான் பேப்பரில் வச்சுருக்காங்க, அட்டையில் வச்சுருக்காங்க. வரைஞ்சி வச்ச மாதிரி தான் இருக்குது. வரைஞ்சி வச்சு விபூதி குங்குமம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் பூலாம் போட்டு இங்கே வச்சுருந்தாங்க. எங்களுக்கு இந்த வாட்டி இந்த முருகரையும் இந்த விநாயகரை பார்க்க கொடுப்பனை தான் இந்த வாட்டி கிடச்சிது. போன வாட்டியும் பார்க்க முடியல. எப்போ தான் அந்த முருகரை பார்க்கறதுக்கான அருள் எங்களுக்கு கிடைக்கும்னு தெரியல. வேல் பாருங்கள், எல்லாம் வேலில் ஃபுல்லாக இந்த மஞ்சள் குங்குமம்லாம் ரொம்ப மழையில் போயிட்டு இதுக்கு மட்டும் சும்மா ஷெட்டு போட்டு இந்த ஃபோட்டோங்களை வச்சுருந்தாங்க. ஏன்னா வந்தால் கூட இப்போது எங்கெல்லாம் ஒதுங்கி நிற்கவே முடியாது. மழையில் வந்து மாட்டின்னு வச்சுக்கோ, மலை மேலே வந்து மாட்டிங்கன்னா நிற்க கூட இடம் இல்லை. இந்த கொஞ்சம் இடம் தான், இந்த கொஞ்சம் இடத்துலேயே கண்டிப்பாக சாரல் அடிக்கும். நாங்கள் இருக்கும்போதே அங்கே மழை லைட் லைட்டாக கொசு தூறல் போட்டுகிட்டே இருந்தது. சீக்கிரமாக போகணும் போகணுன்ட்டு நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். நாங்கள் மழைக்கு முன்னாடியே கிளம்பிட்டோம். என்ன ஒன்று, இவ்வளோ தூரம் வந்து முருகரை பார்க்க முடியலையேன்னு ஒரு கஷ்டம்தான். நெக்ஸ்ட் எப்போ பார்க்குறோன்னு பார்ப்போம். முருகர் சீக்கிரமாக வழி காட்டுவார். ஃபுல்லாக இப்போ அவ்வளோதான், எல்லாத்தையும் பார்த்துட்டு பாய் சொல்லிட்டு கீழே இறங்கிட்டோம். இறங்குற இடத்த பாருங்கள், அப்பா ஃபுல்லாக முடியல. இப்போ அந்த முருகர் மலைக்கு பக்கத்துலேயே பாருங்கள், மயில் பார்த்தோம். 2 மயில் ஃபுல்லாக சூப்பராக நின்றுட்டு இருந்தது. அழகாக அதை ரசிச்சுட்டே இருந்தோம். ஐயோ எனக்கு அப்படியே இவ்வளோ கிட்ட மயிலை நம்ம பார்க்குறோமே, பரவாயில்ல. அந்த முருகர் மலை, அதான் முருகர் மலைக்கு பக்கத்துலேயே, முருகர் மலைக்கு தான் இது மேலே ஏறுது. பக்கத்தில் இருக்கிற வயல்வெளியில் இது நின்றுட்டுருக்கு மயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வேறு என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். Okay, bye.